வணக்கம் நண்பர்களே, bawa Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளான 2 டெஸ்ட் போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய இரண்டாவதும் இறுதியுமான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மூன்றாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளான டெஸ்ட் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் முறை பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனும் அப்படி ஒரு தட்டொன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளான 2 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடர் இது காலி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. 2 போட்டியில் முதலாவது போட்டி இலங்கை அணியினர் 63 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றுக் கொண்டார்கள். இரண்டாவது போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலே முதல்ல துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் முதலாவது இன்னிங்ஸ் முடிவடைந்தது பிற்பாடு மொத்தமாக 602 ஓட்டங்களை பெற்று 5 விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து பதிலுக்கு துடுப்படுத்தாடுமாறு நியூசிலாந்து அணிக்கு கட்டளை பிறப்பித்திருக்கின்றார்கள். எனவே நியூசிலாந்து அணி மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் நியூசிலாந்து அணி, அதாவது இலங்கை அணியினுடைய சுழல் பந்து வீச்சை தாக்கு பிடிக்க முடியாமல் நியூசிலாந்து அணியினர் அப்படியே சுருண்டு விட்டார்கள். குறிப்பாக பிரபாத் ஜெயசூரி மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். இது தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நியூசிலாந்து அணி முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடி மொத்தமாக 88 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். இவர்கள் மொத்தமாக சந்தித்த ஓவர்களுடைய எண்ணிக்கையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 39.5 ஓவர்கள் மாத்திரமே சந்தித்து இருந்தார்கள். சந்தித்து சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. நியூசிலாந்து அணி சார்பாக டொம் லெதன் 2 ஓட்டங்கள், அதே போன்று கொன்வே 9 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதாவது இந்த இதனை நாங்கள் பார்க்கும் பொழுது, இந்த நியூசிலாந்து அணியை பார்க்கும் பொழுது நியூசிலாந்து அணி பெரிதாக துடுப்பாட்டத்திலும் ஒரு வெற்றி பெறுவதற்கான முனைப்பை ஏற்படுத்தவில்லை. அதே போன்று பந்து வீச்சிலும் அப்படி ஒரு வெற்றிக்கான ஒரு முனைப்பினை ஏற்படுத்தவில்லை. குறிப்பாக இலங்கையின் சுழல் பந்து வீச்சாளர் இருக்கின்றார்கள், நியூசிலாந்திலும் சுழல் பந்து வீச்சாளர்கள். இலங்கை முதல்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸிலே 600க்கும் மேற்பட்ட 602 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள், 5 விக்கெட்டுகளை இழந்து. அதே பதிலுக்கு துடுப்படுத்தாடும் போது அதே மைதானம் நியூசிலாந்து அணியினர் 88 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. குறிப்பாக 2 நாட்களுக்கு துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமான மைதானம், அதே போன்று மூன்றாவது நாள் முழுக்க முழுக்க பந்து வீச்சாளர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு மைதானமாக இந்த மைதானம் மாறிவிட்டது என்பதாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். அந்த வகையிலே நியூசிலாந்து அணி சார்பாக அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக பெற்றிருந்தார் மிச்சல் மாத்திரமே பெற்றிருந்தார். 29 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மற்றவர்கள் யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. முதலாவது போட்டியில் பிரகாசித்த ரச்சின் ரவீந்திரா கூட 10 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தார். அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அஜாஸ் பட்டேல் 8, அதே போன்று மிச்சல் 13, அதே போன்று டாம் ஒரு ஓட்டம் என்பதாக மல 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 மலவென்று 10-9 ஓட்டத்திற்குள் ஆட்டம் இழந்து வெளியேறுகிறோம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 3 பேர் மாத்திரமே 10 ஓட்டத்தை தாண்டி இருந்தார்கள் என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக யார் என்று சொன்னால் அதை வந்து ரச்சின் ரவீந்திரா 10 ஓட்டங்களை பெற்றிருந்தார். அதை போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டெய்லி மிச்சர் 13 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிச்சல் சாண்டர் 29 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவர்களை தவிர வேறு யாருமே 10 ஓட்டத்திற்கு மேல் தாண்டவில்லை. குறிப்பாக கேன் வில்லியம்சன் 7, கொன்வே 9, அஜாஸ் பட்டேல் 8 இவ்வாறான ஓட்டங்களை, விக்கெட் காப்பாளர் டோம் பிளாண்டல் 1 இப்படியாப்பட்ட ஓட்டங்களை தான் பெற்றுக் கொண்டார்கள். மொத்தமாக நியூசிலாந்து அணி 88 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இலங்கை அணியினுடைய பந்து வீச்சு பிரதியை நாங்கள் பார்க்கும் பொழுது மூன்றே மூன்று வீரர்கள் மாத்திரமே பந்து வீசியிருந்தார்கள். அசித்த பெர்னாண்டோ 4 ஓவர்கள் மாத்திரமே வீசப்பட்டிருந்தது. 8 ரன்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று நிசான் பீரிஸ் அணிக்குள் புதிதாக ரமேஷ் மெண்டிக்கு பதிலாக அணிக்குள் உள்வாங்கப்பட்ட நிசான் பீரிஸ் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். 17.5 பந்துகள் வீசி 33 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. 3 மேடினும் போட்டிருக்கின்றார். அதாவது இந்த 3 விக்கெட்டும் தான் நிசான் பீரிஸினுடைய முதலாவது, அதாவது முதலாவது இன்னிங்ஸில் முதலாவது போட்டியில் சர்வதேச போட்டியில் பெறப்பட்ட விக்கெட்டுகள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போல பிரபாத் ஜெயசூரி மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசிக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக 18 ஓவர்கள் பந்து வீசி 42 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 6 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். 6 மேடின் போட்டிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. குறிப்பாக பிரபாத் ஜெயசூரி மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சாளராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் அவர் அதாவது இரண்டாவது இன்னிங்ஸிலே துடுப்படுத்தாடி மறுபடியும் இரண்டாவது இன்னிங்ஸ் இலங்கை அணி துடுப்படுத்தாமல் நியூசிலாந்திற்கு விடுத்தது. இரண்டாவது இன்னிங்ஸும் நீங்களே துடுப்படுத்தாடுங்கள் என்பதாக தற்போது நியூசிலாந்து அணியினர் 199 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். 5 விக்கெட்டுகளிலிருந்து 41 ஓவர்கள் வீசப்பட்ட நிலையில் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்னும் நியூசிலாந்து அணியினர் இலங்கை அணியை வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால், அதாவது இலங்கை அணியை இலங்கையினுடைய முதலாவது இன்னிங்ஸ் ஓட்ட எண்ணிக்கையை பெற வேண்டுமாக இருந்தால் மீதம் 5 விக்கெட்டுகள் இருக்கின்றன. குறிப்பாக 315 ஓட்டங்களை பெற வேண்டும். பெற்று இலங்கைக்கு வெற்றி இலக்காக ஒரு இலக்கை வழங்க வேண்டும். இப்பொழுதே எங்களுக்கு தெரிந்துவிட்டது இந்த போட்டியிலே வெற்றி பெறப்போவது இலங்கை அணி என்பதாக. இரண்டாவது இன்னிங்ஸ் நியூசிலாந்து அணியுடைய இரண்டாவது இன்னிங்ஸை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டொம் லெதம் எந்த விதமான ஓட்டமும் பெறாத நிலையில் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கோன்வே 61 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 62 பந்துகளுக்கு 10 4 ஓட்டம், ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் 98.4 இருந்தது. அதே போல் கேன் வில்லியம்சன் 46 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். 58 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் அடங்கலாக இவர் நிசான் பீரிஸினுடைய பந்துவீச்சிலே ஆட்டமிழந்து வெளியேறினார். அதே போல் ரச்சின் ரவீந்திரா 12 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போல மிச்சல் ஒரு ஓட்டத்தை பெற்று ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தற்பொழுது ஆடுகளத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். டோம் பிளண்டன் 47 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். மூன்றாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. அதே போல கிளிம் பிலிப்ஸ் 32 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இருவருமே தற்பொழுது துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை இரண்டாவது இன்னிங்ஸினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 5 பந்து வீச்சாளர்கள் பந்து வீசி இருக்கின்றார்கள். குறிப்பாக நிசான் பீரிஸ் பிரபாத் ஜெயசூரி, அசித்த பெர்னாண்டோ, அதே போன்று மிலான் ரத்நாயக்க, அதே போன்று தனஞ்சய டி சில்வா ஆகியோர் பந்து வீசி இருக்கின்றார்கள். குறிப்பாக நிசான் பீரிஸ் 11 ஓவர் பந்து வீசி 91 ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட். முதலாவது இன்னிங்ஸில் 3 விக்கெட், இரண்டாவது இன்னிங்ஸில் 3 விக்கெட், மொத்தமாக 6 விக்கெட்டுகளை பெற்றிருக்கின்றார். அதே போன்று பிரபாத் ஜெயசூரி 17 ஓவர்கள் பந்து வீசி 76 ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார் என்பதை குறிப்பிடத்தக்க அதே போன்று அசித் பெர்னாண்டோ 2 ஓவர்கள் பந்து வீசி இருக்கின்றார், 8 ஓட்டங்கள். அதே போன்று மிலான் ரத்நாயக்க 2 ஓவர்கள் பந்து வீசி 7 ஓட்டங்கள். தனஞ்சய டி சில்வா 3 ஓவர்கள் பந்து வீசி 17 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கிறார். இந்த போட்டியில் மிக மிக சுவாரஸ்யமான விடயம் என்னவென்று சொன்னால், அதாவது பிரபாத் ஜெயசூரி இன்னும் மிகுதமாக இருக்கக்கூடிய, அதாவது நியூசிலாந்து அணியினர் தற்பொழுது 199 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள் 5 விக்கெட்டுகளை இழந்து. மிகுதமாக இருக்கக்கூடிய 5 விக்கெட் பிரதியினை நியூசிலாந்து அணியினுடைய இந்த 5 விக்கெட்டையும் பிரபாத் ஜெயசூரி எடுப்பாராக இருந்தால் வரலாற்று சாதனையை சமன் செய்ய இருக்கிறார். குறிப்பாக 100 விக்கெட்டுகளை எடுத்தவர் அந்த வரிசையிலே பிரபாத் ஜெயசூரி இணைக்கப்பட இருக்கின்றார், ஒருவருடைய சாதனையை முறியடிக்கப்பட இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. 5 விக்கெட்டுகளையும் எடுக்க வேண்டும் இந்த போட்டியிலே. அப்படி எடுத்தாராக இருந்தால் அந்த சாதனையை சமன் செய்வார். அப்படி இல்லை என்று சொன்னால் ஒரு விக்கெட்டை கூட வேறொருவர் எடுத்தால் அந்த அவர் சமன் செய்வதற்குரிய வாய்ப்புகள் கிடையாது என்றுதான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் நியூசிலாந்து அணியின் இலங்கை முதலாவது இன்னிங்ஸ் ஓட்டத்தை வெட்ட வேண்டுமாக இருந்தால் 315 ஓட்டங்களை பெற வேண்டும். அவர்களுடைய கைவசம் 5 விக்கெட்டுகள் இருக்கின்றன. மற்றொரு போட்டியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போட்டி பங்களாதேஷ் வர்சஸ் இந்திய அணிகளான போட்டி. இந்த போட்டி மழை காரணமாக 107 ஓட்டங்கள், அதாவது 35 ஓட்டத்தோடு முதலாவது நாளும் அப்படி இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அரைவாசி 35 ஓவர்கள் பந்து வீசப்பட்ட நிலையிலே. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரண்டாவது நாளும் முழுக்க முழுக்க மழை வந்து குறுக்கிட்டமையின் காரணமாக போட்டி முழுமையாக முதல் இரண்டாம் நாள் ஆட்டம் கைவிடப்பட்டிருக்கின்றது என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது நாள் ஆட்டம் மழை காரணமாக அப்படியே போட்டி கைவிடப்பட்டிருக்கின்றது. இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை திரும்ப சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிரியர். வணக்கம் நேர்களே.